Buy sell property ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா இரணியல் கோர்ட்டு பக்கம், கோர்ட்லேருந்து பக்கம் நம்ம இது இரணியல் சரி தக்கலை கோர்ட்டு பக்கம், இரணியல் ரோடு கோர்ட்லேருந்து பக்கம்தான். அது ரெண்டு ஒரு சப் ரோடு, இன்டர்லாக் ரோடு, நல்ல அகலமான ரோடு. எல்லா இடம் வீடுகள் எல்லாம் இருக்குது. நல்ல அகலமான பாதை. இங்க பாருங்க, வீடுகள் தான் எல்லாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா என்ன சொன்னால் தக்கலை கோர்ட்டுக்கு பின்பக்கம் வரும். தக்கலை கோர்ட்டோட பின்பக்கமாக வரும். இதுதான் நம்ம இடம் பாருங்க. பதினெட்டே கால் சென்ட் இடம். முன்பக்கமும் ரோடு, நம்ம இடத்தோட பக்கத்துலேயும் ரோடு தான் இருக்குது. மொத்த இடம் வீடுகள் தான், பெரிய பெரிய வீடுகள் தான் இருக்குது. இடம் பாருங்க, ஒரு பிரம்மாண்டமான வீடு போடுக அருமையான இடம். நல்ல தண்ணி வசதி உள்ள ஒரு கிணறு இருக்குது, ஒரு போர்வெல் இருக்குது. பதினெட்டே கால் சென்ட் இடம். இந்த இடத்துக்கு வந்து அவங்க சென்ட்டுக்கு வந்து பதினஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து பேசும்போது சிலப்போ கம்மியாகலாம். தேவைப்படுவோர் Contact பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.